அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரேஷன் கார்டில் வந்து எப்படி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து கூகுள் குரோம் போய்க்கோங்க. நீங்கள் மொபைல்லேருந்து பண்ணலாம். கூகுள் குரோம் போய்ட்டு T N P D S அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டாக வந்து ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பிடிஎஸோட வந்து ஹோம் பேஜுக்கு வருவீங்க. அதில் வந்து ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். குடும்ப உறுப்பினர் நீக்கிறது, குடும்ப தலைவரை மாற்றம் செய்கிறது, குடும்ப உறுப்பினர் வந்து புதுசாக ஒருத்தவங்களை சேர்க்கறது, இந்த மாதிரி வீடியோ பார்த்துருப்போம். இன்றைக்கி என்னென்னா முகவரி மாற்றம் செய்ய, இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் முகவரி மாற்றம் செய்ய அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்கள் ரேஷன் கார்டில் கொடுத்த அந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இங்கே கேப்ஸை வந்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஓடிபி கொடுங்க. ஓகே, இங்கே ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோம் பேஜுக்குள்ளே வருவீங்க. அந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் இங்கே தான் வந்து அட்ரஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுடைய பழைய அட்ரஸ், சரிங்களா? ஸோ புது அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே ஸ்டார் போட்டிருக்காங்க இல்லையா, சாரி, இந்த ஸ்டார் போட்டிருக்கிறதுல கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணணும். இதில் ஸ்டார் போடல, ஸோ இதை நீங்கள் வந்து பிளாங்காக கூட விட்டுறலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புதுசாக உங்கள் டோர் நம்பரு, உங்கள் டிஸ்ட்ரிக்கு, உங்கள் தாலுக்கா, உங்களுடைய ஊர், ஸோ இதெல்லாம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய அஞ்சல் குறியீடு, போஸ்ட் ஆஃபீஸ் நம்பர் வந்து நீங்கள் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து நம்பர், அதாவது டோர் நம்பர், இதை கொடுத்துட்டு இதெல்லாம் தமிழில் மாறி இருக்கான்னு ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதில் இருக்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து நமக்கு வேணும். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அது கேஷ் புக்கு, வீட்டு வரி ரசீது, ரெண்டல் அக்ரிமெண்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதினஞ்சு ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் எந்த ஆவணம் வந்து சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இந்த ஏரோ மார்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆதார் கார்டு சப்மிட் பண்ணுறீங்களா, வாக்காளர் அடையாள அட்டை, ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நான் வந்து ஆதார் கார்டு கொடுக்குறேன். ஆதார் கார்டு கொடுத்துட்டு ஆதார் கார்டுலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் புதுசாக கொடுத்துருங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் இருக்கணும். இந்த அட்ரஸ் வந்து புதுசாக கொடுத்த அட்ரஸ்ஸு உங்கள் இந்த டாக்குமெண்ட்டில் எதில் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து லிங்க் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து சூஸ் ஃபைல் கொடுத்து அந்த டாக்குமெண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இப்போ வந்து நான் ஆதார் கார்டு வந்து செலக்ட் பண்ணுறேன். கொடுத்துட்டு ஸோ இங்கே பதிவேற்றுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதாகிடும், ஓகேவா? இப்போ வந்து ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா, ரிஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பு எண் மாதிரி வரும், சரிங்களா? முகவரி மாற்றம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குறிப்பு எண் வச்சு என்ன பண்ணுறது, இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குறிப்பு எண் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஹோம் பேஜ் போயிட்டு அட்டை தொடர்பான சேவை நிலை அறியின்னு சொல்லிட்டு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி குறிப்பு எண் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ பதிவு செய்ய அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிரும். விண்ணப்ப நிலை வந்துட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ரூவ்ட் ஆயிருக்கா ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத பற்றி வந்துடும். ஸோ இதுக்காக வெயிட் பண்ணுங்கள். இந்த குறிப்பு நம்பர் நோட் பண்ணி வச்சுட்டு இதில் தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும் இதுக்கப்புறம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு வந்து ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Tata, bye bye, take care.